எங்கள் தாய்மொழி தமிழில் எங்களுக்கான வாழ்த்து பாடலை தான் நாங்கள் முதலில் பாடுவோம். இதை எடுக்க சொல்வதற்கும் இதை நீக்க சொல்வதற்கும் நீங்கள் யார் என்றுதான் velmurugan கேள்வி எழுப்பினார். ஒருவேளை அதில் சில பேர் ஆளுங்கட்சி அல்லது கூட்டணி கட்சி அல்லது எதிர்க்கட்சி என்பதற்கான அவர்கள் பட்டும் படாமல் கருத்து சொல்லுவாங்க. தவறு செய்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும், அவர் எந்த கட்சியினுடைய தொடர்புடையவர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும். உளவுத்துறை நினைத்தா, இன்னைக்கு இந்திய அரசு நினைத்தா, தமிழ்நாடு அரசு நினைத்தா, இன்னைக்கு அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் அத்தனை. என்னை பொறுத்தவரையில் மக்களுக்காக பணியாற்ற வேண்டும். வாய்ப்புள்ள போது அரசியல் களத்தில் தேர்தல் அரசியல் போட்டியிட்டு இது இந்த மாதிரி என்னால் இந்த ஒத்தை சீட்டை வைத்துக்கொண்டு என்ன செய்தேன் என்பதை 2001 இன்று வரை அடுக்கடுக்கான எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசை நோக்கி நாம் கேள்வி எழுப்புகிறோமோ அதே மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்ட இதில் என்ன உண்மைத்தன்மை இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக அரசுக்கும். எங்கள் தாய்மொழி தமிழில் எங்களுக்கான வாழ்த்து பாடலை தான் நாங்கள் முதலில் பாடுவோம். இதை எடுக்க சொல்வதற்கும் இதை நீக்க சொல்வதற்கும் நீங்கள் யார் என்றுதான் velmurugan கேள்வி எழுப்பினார். ஒருவேளை எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசை நோக்கி நாம் கேள்வி எழுப்புகிறோமோ அதே மாதிரியான கேள்விகளுக்கு பதில் சொல்ல கடமைப்பட்டவர் தான் தமிழக ஆளுநர். இதில் என்ன உண்மைத்தன்மை இருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய பொறுப்பும் கடமையும் தமிழக அரசுக்கும் தமிழக காவல்துறைக்கும் இருப்பது போல் ஆளுநருக்கு இருக்கு இல்லையா? அந்த தவறை இழைத்தவன் எவ்வளவு பெரிய, இந்த சமூகத்தில் எவ்வளவு பெரிய செல்வாக்கு படைத்தவனாக இருந்தாலும் அவன் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட்டு அவன் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் மிக உறுதியாக நான் இருக்கிறேன். அதில் சில பேர் ஆளுங்கட்சி அல்லது கூட்டணி கட்சி அல்லது எதிர்க்கட்சி என்பதற்கான அவர்கள் பட்டும் படாமல் கருத்து சொல்லுவாங்க. அல்லது நம்ம எதிர்க்கட்சி நேர் எதிராக திமுக அரசு மீது சொல்லுகின்ற அதே குற்றச்சாட்டும் வேந்தராக இருக்கிற ஆளுநருக்கு இருக்கல்லவா? இப்போ ஆளுநரை சுட்டி காட்டுறோம், நான் சுட்டி காட்டுறேன். அப்போ ஆளுநரை பார்த்து பயப்படக்கூடியவர்கள் அல்லது ஆளுநர் சார்ந்திருக்கிற பாரதிய ஜனதாவிடம் இருக்கிற இடிக்கு, சிபிஐக்கு, வருமான வரித்துறைக்கு பயப்படக்கூடிய அரசியல் கட்சி தலைவர்கள் பயப்படுவாங்க. நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
நான் ஏன் பயப்படணும்? எனக்கு என்ன மடியில் கணம் இருக்குது? ஆக என்னை பொறுத்தவரையில் நான் ஒவ்வொரு முறையும் ஆளுநர் செய்கின்ற தவறுகளை சுட்டிக்காட்டிருக்கிறேன். தவறு செய்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும், அவர் எந்த கட்சியினுடைய தொடர்புடையவர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. தமிழ்நாடு காவல்துறை சென்னை மாநகர ஆணையர் அவர்கள் இன்னைக்கு செல்போன் கைப்பற்றப்பட்டுன்னு சொல்கிறாருல்ல, நீங்கள் ஃப்ளைட் மூடுக்கு போச்சா இல்லையான்றது ஊடக பத்திரிகையாளர்களுடைய கான்ஃபரன்ஸ் நடத்தி நீங்கள் அதில் சொல்லுங்கள், ஆதாரப்பூர்வமாக ஸ்கிரீன் பிளேன் போட்டு காட்டுங்க. ஒரு மாதமாக அவருடைய கால் லிஸ்ட்டை எடுங்க. யார் யார்கிட்ட இருந்து அவருக்கு ஃபோன் வந்திருக்கு, யார் யார்கிட்ட இருந்து இவர்கிட்ட இருந்து யார் யாருக்கு போயிருக்கு, எது எது மிஸ்டு கால் இருக்குது, என்னென்ன குறுஞ்செய்திகள் பரிமாறப்பட்டிருக்கு, என்னென்ன வாட்ஸ்அப் செய்தி எல்லாமே இன்றைக்கி உளவுத்துறை நினைத்தா, இன்றைக்கி இந்திய அரசு நினைத்தா, தமிழ்நாடு அரசு நினைத்தா இன்றைக்கி அடுத்த ஒரு சில மணி நேரங்களில் அத்தனை டேட்டாஸையும் கொண்டு வந்து பொதுமக்கள் மத்தியில் பார்வைக்கு வைக்கலாம், பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன் வைக்கலாம். சரி, குறைந்தபட்சம் அது கோர்ட்டு நீதிமன்றத்தில் இருக்குது. இன்றைக்கி உயர்நீதிமன்றம் தலையிட்டு இன்றைக்கு 3 IPS பெண் அதிகாரிகள் நியமித்திருக்கு. அதுக்கென்று ஒரு இன்வெஸ்டிகேஷன் டீம் அமைக்கப்பட்டிருக்கு, குழு அமைக்கப்பட்டிருக்குது, விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அதனால் அவர்கள்கிட்ட தான் நாங்கள் கொடுக்க முடியும்னு சொன்னால் அவங்ககிட்ட கொடுங்க. உயர்நீதிமன்றத்துக்கு நீங்கள் சீரிடப்பட்ட ஒரு கோப்பா கொடுங்க. உயர்நீதிமன்றம் அப்போ அந்த அதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு இப்போ இதில் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களையும் காவல்துறை பிடிங்கன்னு உத்தரவிடட்டும். இப்போ இதைத்தானே velmurugan சொல்கிறேன். இப்போ இதை எல்லாமே இங்கே என்ன பெரிய ஒரு பிரச்சனைனா, இங்கே எந்த ஒரு பிரச்சனைகளையும் முழுசாக இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் என்ன நடந்ததுன்னே தெரியாமல் அறவேக்காட்டுத்தனமாக இன்றைக்கி வந்து சில யூடியூபர்கள், ஒரு சில கட்சியை ஆதரிக்கக்கூடிய அல்லது ஒரு கட்சிகளுக்கு சொம்பு தூக்கி நிற்கிற யூடியூபர்ஸ் velmurugan திசை மாற்றினார், தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்க வேண்டியதை ஆளுநர் பொறுப்பேற்க, முழு பொறுப்பேற்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் முழக்கமிட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. முழுக்க முழுக்க அது பொய்யான தகவல். எங்கேயாவது அப்படி நான் முழக்கமிட்டது ஒரே ஒரு வீடியோ காட்சி, ஒரு ஒரு குரலோட எங்கேயாச்சும் ஒன்று வெளியே காட்ட சொல்ல முடியுமா? அப்போ செய்திகளே முழுமையாக வருவதற்குள்ளாக முந்திரி கொட்டை மாரி உடனே ஒரு யூடியூப் இருக்குது இல்லை ஒரு செல்போன் இருக்குன்னு உடனே உட்காந்து பேசுறது. velmurugan ஆளுநருக்கு ஆதரவாக அப்படின்னு ஒரு யூடியூப்பு, ஒரு யூடியூப் ஆளுநருக்கு எதிராக velmurugan பேசினார் என்பது, velmurugan இங்கே ஆதரவாகவும் இல்லை எதிராகவும் இல்லை. என் மக்கள் பக்கம் நான் நிற்கிறேன். என்னுடைய சகோதரி பாதிக்கப்பட்டிருக்கிறார், அவருக்கு ஏற்பட்டிருக்கிற அநீதிக்கு நீதி கோரல் இடத்தில் velmurugan இருக்கிறான். அதனால் ஃபஸ்ட்டு பத்திரிகை ஊடகங்கள், மீடியாக்கள், யூடியூபர்கள் அங்கே என்ன நடந்திருக்கு, என்ன ஒரு யாரோ அவசர கெதியில் ஒரு செய்தியை உள்ளே இருந்துக்கிட்டு ஒருத்தர் வெளியே சொல்கிறாருன்னு வச்சுங்க, சட்டமன்றம் நடந்துக்கிட்டே இருக்குது, அங்கே முழுசாக வெளிவரதுக்கு முன்பே தான் தான் அந்த செய்தியை முந்தி தரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய யூடியூபர்கள் தவறான தகவலை எல்லாம் பதிவு செஞ்சுருக்காங்க. நான் கூட வரும்போது இப்போ பார்த்துட்டு வந்தேன். அதெல்லாம் முழுக்க முழுக்க
ஆனா ஆக்சுவலா நீங்க எழுப்பின முழக்கங்கள் வந்து அந்த தேசிய கீதத்துக்கான ஆளுநரோட கோரிக்கை சம்பந்தமா தான்.
ஆமாம், நீங்கள் வந்து தேசிய கீதம் ஏன் முதல்ல பாடணும்னு சொன்னீங்க ஆளுநரை? இது ஏன் தமிழ்நாடு, ஏன் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தமிழ்நாடு சட்டமன்றம் அப்படின்றத நான் கிளியராக அங்கே பேசியிருக்கிறேன்.
ஆ.
அதே மாதிரி தமிழ்நாடு அரசு பொறுப்பேற்பது போல், தமிழ்நாடு காவல்துறைக்கு பொறுப்பு இருப்பது போல், வேந்தராகிய ஆளுநராகிய உங்களுக்கும் இதில் பொறுப்பு இருக்குது அப்படின்றத தான் நாங்கள் முழக்கமாக முன் வச்சிருக்கேன்.
ஆ.
இதையெல்லாம் கேட்டு தெரிஞ்சிக்காம அல்லது அங்கே உள்ள சட்டமன்றத்தை கவர் பண்ண பத்திரிகை நண்பர்களை கேட்டு velmurugan என்ன மாதிரி அங்கே சொன்னார், அது வெளியே வந்து பத்திரிகையாளர்கிட்ட மிக தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். அது பல்வேறு தொலைக்காட்சிகள் நேரடியாக ஒளிபரப்பு பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் தெரியாமையே அவசர கதியில் velmurugan மீது ஏதாவது அவதூறு சொல்லணும், velmurugan ஆளுங்கட்சிக்கு ஒரு சால்ரா, திமுக உறுப்பினர்களே அமைதியாக இருக்கிறார்கள், திமுக அமைச்சர்களே அமைதியாக இருக்கிறார்கள், ஆனால் velmurugan ஐ தூண்டிவிட்டு ஆளுநருக்கு எதிராக முழக்கம் போட வைத்த velmurugan ஐ எந்த கொம்பனும் தூண்டிவிட முடியாது. velmurugan என்பவன் எவன் தவறு செய்தாலும் எவர் தவறு செய்தாலும் அவர்களை தோல் உரித்தி அக்கு வேற ஆணி வாரியாக சட்டமன்றத்தில் பிரித்து மேயக்கூடிய ஆற்றல் வாய்ந்தவன். அதற்கான தயாரிப்புகளோடு அதற்கான புள்ளி விவரங்களோடு தான் velmurugan சட்டமன்றத்துக்கு போவான். அதனால் அறவேக்காட்டுத்தனமாக சில பேர் இன்னைக்கு வந்து தங்கள் கட்சியை தூக்கி நிறுத்தணும், தாங்கள் தான் ஒட்டுமொத்த இந்த நாட்டுக்கு குத்தகைதாரர்கள், அரசை எதிர்க்கக்கூடியவர்கள், ஆளுநரை எதிர்க்கக்கூடியவர்கள், அல்லது தவறை சுட்டி காட்டக்கூடியவர்கள், எங்கு தவறு நடந்தாலும் நாங்கள் தான் இதற்கு மக்கள் முன் கொண்டு வந்து நிறுத்தக்கூடியவர்கள் என்று பிதற்றிக் கொள்கின்ற ஒரு சில bjp யினுடைய வேலையே அதானே. இன்றைக்கி இந்திய முழுக்க மக்கள் சமூகங்கள் வெளியில் வந்து இந்த அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு மிக முக்கியமான பிரச்சனை எடுக்கின்ற போது திசை திருப்புவதிலேயே மிகப்பெரிய வல்லமைப்படுத்த ஒரு அகில இந்திய கட்சி பாரதிய ஜனதா. அதனுடைய ஒரு கிளைத்தலைவர் அவர் அது போன்ற செயல்களை தான் செய்வார். இதை வந்து நம்ம அவரிடத்தில் இதை தாண்டி நாம் வேறு எதுவும் மக்களுக்கான சமூக நீதிக்கான விஷயங்களில் நாம் எதிர்பார்க்க முடியாது. ஒரு 7 கோடி மக்கள் தொகை கொண்ட ஒரு தமிழர் நிலத்தில் எல்லா மக்களுடைய பார்வையும் எல்லா மக்களுடைய சிந்தனையும் நேர்கொண்டு ஒரே பார்வையாக இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் நாம் நமது கடமையை, நமது பணியை அடுத்தடுத்த நம்முடைய தலைமுறைக்கு செய்ய வேண்டியதை நாம் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு மக்கள் யார் தோற்றலாம் யார் போற்றலாம் அதை குறித்தெல்லாம் கவலை கொள்ளாமல் இந்த நாட்டுடைய மிக முக்கியமான பிரச்சனைகளை தமிழக வாழ்வுரிமை கட்சி கையில் எடுத்து மக்களுக்காக வெகு மக்களை அணிதிரட்டி போராடி பல உரிமைகளை நாங்கள் எங்களை புரியாத எங்களை விமர்சனம் செய்யக்கூடியவர்களுக்கும் சேர்த்து உரிமைகளை நாங்கள் பெற்றுத்தருகிறோம். அதில் ஒரு உதாரணம் தான் கடந்த அதிமுக ஆட்சியில் போடப்பட்ட தமிழ்நாட்டின் வேலைவாய்ப்பு உரிமை இந்திய முழுக்க இருக்கிற மாநிலங்களுக்கு தாரை வார்க்கப்பட்ட போது லட்சக்கணக்கான மக்களை திரட்டி தமிழ்நாட்டின் கோட்டை கொத்தளத்தை முற்றுகையிட்டு TNPSC அலுவலகத்தை பூட்டுவோம் என்று அறிவித்து நான் திமுகவை ஆதரிப்பதற்கான சில கோரிக்கைகளை முன்வைத்து அதில் தமிழக வேலை தமிழருக்கே என்கிற சட்டம் இயற்ற வேண்டும் என்கிற அடிப்படையில் இன்றைக்கு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வரப்பட்டு கடந்த காலத்தில் பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேச, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாடு அரசு தேர்வாணையத்துறையில் வேலைக்கு வரலாம் என்கிற நிலையை மாற்றி தமிழ் வழியில் படித்தவர்கள், தமிழ் படிக்க பேச தெரிந்தவர்கள் தமிழில் குறிப்பிட்ட மதிப்பெண் எடுத்தால் மட்டுமே தமிழ்நாடு அரசு பதவிகள் வர முடியும் என்கிற நிலைமையை உருவாக்கி, ஆக தமிழ்நாட்டு மக்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு உரிமையை உறுதி செய்திருக்கிறேன். நீங்கள் சொன்னது போல் யார் எங்களை புரிந்து கொள்ள மறுக்கிறார்களோ, யார் எங்களை திட்டி தீர்க்கிறார்களோ அந்த மாணவர் செல்வங்கள் அல்லது அந்த இளைய தலைமுறைக்கும் சேர்த்து இந்த நாட்டில் அந்த உரிமையை உறுதி செய்தவன் நான் என்பதில் பெருமை அடைகிறேன். இதை பிற்கால சமூகம், அவர்கள் இப்போது இளம் வயதாக இருப்பாங்க, இல்லை சினிமா முகத்தால் இருப்பாங்க, இல்லை அரசியல் வேறு வேறு கட்சியிலிருந்து அந்த கண் கொண்டு நம்மளை பார்ப்பார்கள். ஆனால் இதனுடைய பயனை அவர்கள் அனுபவிக்கின்ற போது இப்படி ஒரு சட்டம் இருந்தது, இங்கே எல்லா நிலைகளிலும் எல்லாரும் வந்து அமரலாம் என்கிற சூழலை மாற்றி இந்த மண்ணின் மக்களாக இருக்கிற தமிழ்நாட்டை தாயகமாக கொண்ட தமிழர்களுக்கு இந்த வேலை வாய்ப்பை உறுதி செய்கின்ற இதிலிருந்து இங்கு பல்வேறு பிரச்சனைகளை என்னால் சொல்ல முடியும். கொக்கோ கோலா தண்ணீரை பெப்சி கோக் நிறுவனம், மிராண்டா ஃபேண்டா நிறுவனம் புரிஞ்ச தாமிரபரணி ஆற்றை பாதுகாப்பதற்கு நான் நடத்திய போராட்டங்களாக இருக்கலாம், ஹைட்ரோ கார்பன் மீத்தேனாக இருக்கலாம், அதானி துறைமுகம் அமைப்பதாக இருக்கலாம், பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பு போராட்டமாக இருக்கலாம், என்எல்சியில் வீடு நிலம் கொடுத்த மக்களுக்கான வேலைவாய்ப்பு உரிமை போராட்டமாக இருக்கலாம், அங்கு கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக ஒப்பந்த அடிப்படையிலே பணி செய்கின்ற தொழிலாளருடைய பிரச்சனைகளாக இருக்கலாம். கடந்த 14 ஆண்டுகளில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தமிழ் சமூகத்தின் வாழ்வுரிமை சிக்கல்களில் தொடாத பிரச்சனைகளே இல்லை. ஒன்றிய அரசின் ஆதிக்க அரச பயங்கரவாத திட்டங்களாக இருக்கலாம், சட்டங்களாக இருக்கலாம், CAA, NRC, NPR உள்ளிட்ட மோசமான சட்டங்களாக இருக்கலாம். காஷ்மீரை மாநில உரிமையை பறித்து இன்றைக்கு அவர்கள் அதை ஒரு 2 மாநிலமாக பிரித்து அந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட உரிமையை ரத்து செய்தது இரவோடு இரவாக அந்த பிரச்சனையாக இருக்கலாம். இப்படி இப்போ வந்து புதிய கல்விக் கொள்கை என்கிற பெயரில் மீண்டும் ஒரு குலக்கல்வி திட்டத்தை பூர்த்திய பிரச்சனையாக இருக்கலாம், நீட்டாக இருக்கலாம், நெட்டாக இருக்கலாம், JEE தேர்வாக இருக்கலாம். எந்த பிற்படுத்தப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மாணவர்கள் உயர்கல்வி பெற்றுவிடக்கூடாது என்று ஒன்றிய அரசு கங்கணம் கட்டி வேலை செய்கிறதோ அதற்கு எதிராக தமிழ்நாட்டில் விழிப்புணர்வு பரப்புரையாக இருக்கலாம், மாநாடுகளாக இருக்கலாம், போராட்டங்களாக இருக்கலாம். என்னை பொறுத்தவரையில் மக்களுக்காக பணியாற்ற வேண்டும். வாய்ப்புள்ள போது அரசியல் தளத்தில் தேர்தல் அரசியல் போட்டியிட்டு சட்டமன்றத்தில் சென்று மக்களுக்காக போராட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய. யாரெல்லாம் என்னை நீங்கள் சொல்வது போல் ஒத்தைச்சீட்டு திமுகவுக்கு இருந்து கொண்டு எல்லாம் விமர்சிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்வுரிமைக்காகத்தான் என்னுடைய சட்டமன்ற நடவடிக்கைகள் இருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கிற என்னை விமர்சிக்கிறவர்கள் அனைவருக்கும் சேர்த்து தான் மாவட்டத்திற்கு ஒரு மருத்துவக் கல்லூரி என்கிற கருத்தை நான் முன்வைத்து அதை தலைவர் கலைஞர் அவர்கள் ஏற்றுக்கொண்டு இன்றைக்கி மாவட்டத்துக்கு ஒரு மருத்துவக் கல்லூரி தமிழ்நாட்டைச் சேர்ந்த மாணவர்களும் இந்திய அளவிலே 15% இடஒதுக்கீட்டை பெற்று பிற மாநிலத்தவர்களும் இன்றைக்கு மருத்துவம் படிப்பதற்கான வாய்ப்பை பரவலாக்கியிருக்கிறேன்.
ம்.
இந்த ஒத்த சீட்டு velmurugan கடந்த காலங்களில் ஒரு மாவட்டத்திற்கு ஒரு அண்ணா பொறியியல் கல்லூரி வேண்டும் என்று பேசி அதை சாதித்து முதல் அண்ணா யூனிவர்சிட்டியை என்னுடைய பண்ருட்டி தொகுதியில் அமைத்து இன்றைக்கி பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் இன்றைக்கி பொறியியல் படித்து உலகளாவிய அளவில் பொருளாதாரம் ஈட்டக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இந்த ஒத்த சீட்டு velmurugan தான் கடந்த கூட்டத்தொடரில் தொகுதிக்கு ஒரு கலை அறிவியல் கல்லூரி வேண்டும், அரசு இது கொள்கை முடிவாக எடுத்து அறிவிக்க வேண்டும் என்று வற்புறுத்தி கடந்த மாதம் என் தொகுதியில் இன்றைக்கு தொடங்கி முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து தொடங்கி இன்றைக்கு நூற்றுக்கணக்கான மாணவர்கள் அந்த கல்வியை பயின்று கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இதே ஒத்தச்சீட்டு velmurugan தான் தொழிலாளர் விரோத சட்டத்தை நான் கூட்டணியில் இருக்கிற திமுக அரசு கொண்டு வந்த போது கூட அதை சட்டமன்றத்தில் எதிர்த்து அந்த சட்டத்தை இன்றைக்கு ரத்து செய்திருக்கிறேன். ஆக இதுபோன்று அடுக்கடுக்காக என்னால் அடுக்க முடியும்.
ம். ம்.
மணல் குவாரிகளை அரசுடைமையாக்கியது, இன்றைக்கு பல குடும்பங்களின் தாய்மார்களின் தாலி அறுத்த லாட்ரி தடை சட்டம் கொண்டு வந்தது, தண்ணீருக்கு மிகப்பெரிய தட்டுப்பாடு பிற்காலத்தில் வரும் குடிநீருக்கு என்று மழைநீர் சேகரிப்பு திட்டம் என்பதை அரசு அனைத்து வீடுகளிலும் அலுவலகங்களிலும் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற சட்டம் கொண்டு வந்தது. இதுபோன்று மணல் குவாரிகளை தனிநபர்கள் பெருமளவில் லாபம் சம்பாதித்ததை அது அரசுடைமையாக்கி அரசே மணலை விருப்பப்படுகின்ற பொதுமக்களுக்கு வழங்கலாம் என்கிற என்னுடைய ஆலோசனையின்பால் ஏற்கப்பட்டு ஏற்றுக்கொண்டப்பட்ட சட்டங்கள்.
விற்கலாம்.
இந்த மாதிரி என்னால் இந்த ஒத்தை சீட்டை வைத்துக்கொண்டு என்ன செய்தேன் என்பது 2001 இன்று வரை அடுக்கடுக்கான மக்களுக்கான பணிகளை செய்திருக்கிறேன். அது அத்தனையும் சட்டமன்ற வரலாற்று பக்கங்களில். ரெண்டு பெரிய கட்சிகளிலும் மாபெரும் கூட்டணியை அமைப்பதில் நாங்கள் இடம்பெற்றிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெற்றி கூட்டணியாக எந்த சலசலப்புமின்றி சலனமுமின்றி தொடர்கிறது. ஆனால் அதிமுக கூட்டணியில் ஏற்கனவே பாரதிய ஜனதா தலைமையில் இருந்த கட்சிகள் இன்றைக்கு OPS, TTV Dinakaran போன்றவர்கள் வெளியேறி இருக்கிறார்கள். அதிமுகவில் ஈரோடு மாவட்டத்தை சேர்ந்த அனுபவம் வாய்ந்த மூத்த அமைச்சராக இருந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அம்மையார் ஜெயலலிதா அவர்களோடு நின்று களத்தில் பணியாற்றிய திரு செங்கோட்டையன் போன்றவர்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆதலால் இன்றைக்கு எதிர்முகாமில் ஒரு மிகப்பெரிய சலசலப்பு நிகழ்கிறது. ஆனால் எங்கள் அணியில் அதுபோன்று எந்த சலசலப்பும் இல்லை. திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற இந்த கூட்டணி வலுவாக தற்போது தேர்தலை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா இருக்கு என்பது நீங்களே சொல்றீங்க, இருக்கலாம் என்பதும் பல பத்திரிகை ஊடக நண்பர்கள் விவாதங்களிலே தெரிவிக்கிறார்கள். அதுபோன்று எனக்கும் பத்திரிகை ஊடகங்களின் செய்தியின் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி ஒன்றுபட்ட அதிமுகவாக இருக்க வேண்டும் என்று அதிமுகவின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களிடத்தில் வலியுறுத்தியதாகவும் அதற்கு எதிர்க்கட்சி தலைவர் உடன்படவில்லை என்கிற கருத்தும் மூத்த பத்திரிகையாளர்களால் தமிழ்நாட்டின் முன்னணி ஊடகங்களால் விமர்சனமாக வைக்கப்படுகிற செய்தியைத்தான் நானும் அறிந்திருக்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய சுற்றுப்பயணத்தின் ஊடாக வெளிநாட்டின் முதலீட்டை ஈர்ப்பதற்கு அவர் மேற்கொண்ட அந்த சுற்றுப்பயணம் வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன்.